அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை மல்லியோட பெரியம்மாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லிக்கும் வெண்பா குட்டிக்கும் அடுத்தடுத்து டார்ச்சராக கொடுத்துட்ருக்குறாங்க இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துட்டு. இது தெரியாமல் நம்மளோட விஜயும் கோவப்படுறது, திரும்பவும் மல்லிகிட்ட வந்து சண்டை போடுறது, திரும்பவும் சமாதானம் ஆகிறது, இதே பொழப்பா இருக்குது. அதுக்கு மல்லியை ஒரே மட்டும் வெறுத்து ஒதுக்கிட்டு நீ எதுவுமே செய்யாதன்னு தள்ளி விட்டாருன்னா கூட பரவாயில்ல. நம்மளோட வெண்பா குட்டி கேட்டபடி நம்மளோட மல்லி வந்து ஸ்கூலுக்காக கேக் மேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கேக் மேக் பண்ணுறதுக்காக முட்டை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. நல்லா புது முட்டை தாங்க. ஆனால் குழந்தைங்களுக்குன்னு கூட தெரியாமல் இந்த ரெண்டு பேரும் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஒரு கெட்டுப்போன முட்டையை கொண்டு வந்து பாக்ஸை வந்து மாற்றி வச்சு ஒரு சல்தி பண்ணி கடைசியில் வந்து வெண்பா குட்டியை ஸ்கூலை விட்டு வெளியே தள்ளுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மூல காரணமே வந்து நம்மளோட ராஜேஸ்வரி தாங்க. எப்படி முட்டையை வந்து மாற்றினாங்கன்னா, நம்மளோட மல்லியை வந்து தண்ணி மோட்டர் ஆஃப் பண்ணுறதுக்காக துரத்தி விட்டாங்க. நம்மளோட வெண்பா குட்டி ஃபோனை எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஃபோன் எடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. இதுதான் நல்ல சமயம்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுட்டாங்க. இது தெரியாமல் நம்மளோட விஜய் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, மல்லி மேலே கோபத்தை காட்டிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலிங்க. நம்மளோட வெண்பா குட்டி ஒரு வேளை வீடியோ ஆதாரத்தோட நம்மளோட ரஞ்சிதாவை நிரூபித்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். வீட்டு விட்டு வெளியே தொல்லனாவும் நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.